வேற லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டீஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரேவதி கிட்ட. அக்கா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகங்க்கா. இப்போ ரேவதியை பார்க்க பார்க்க எனக்கு அந்த குடும்பத்தோட ஞாபகம் தான் வருதுங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னடி சொல்கிற, ரேவதியை பார்த்தா எப்படி உனக்கு அந்த குடும்பத்தோட ஞாபகம் வரும்? அவள் கழுத்தில் வந்து கட்டியிருக்கால தாலி, அது எனக்கு இடையூறாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே யோசிக்கிறாங்க, அம்மா உங்கள் குடும்ப விவகாரத்துக்குள்ளே என் புருஷனை வந்து இழுக்காதீங்க, இது சரிப்பட்டு வராதுன்னு ரேவதி வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பாத்தியா அக்கா, இவ இது மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கா, இன்னமும் இவளுக்கு சின்னம் கூட பாட்டம் கூட இல்லை, தன்னோட அம்மாவை ஏமாத்திருக்காங்களேன்னு ஒரு உணர்வு இல்லாமல் இவ முன்கூட்டியே எல்லாமே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, இவளும் அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஃபீல் பண்ணிட்டு அவள் பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கிறாங்க, சந்திரா நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் முறைப்படி தான் எல்லாமே வந்து செய்யணும். அக்கா அதுக்கெல்லாம் வேலையே இல்லை, இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த வீட்டிலேருந்து ராஜா வருவாங்க, சாரி கார்த்தி வருவாங்க, அப்புறம் பரமேஸ்வரி வருவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரெண்டு பேருக்கும் முடிவாக சொல்லிக்கிறேன், ஈஸ்வரி நீ கூப்பிட்டங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் என் பொண்ணு விஷயத்துலையும் என் மாப்பிள்ளை விஷயத்துலையும் நீங்கள் தலையிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு ராஜராஜன் வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அப்பா பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்பா பாருப்பா, இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, இந்த குடும்பத்தில் எவ்வளவோ வந்து நல்லதெல்லாம் வந்து நடந்திருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்போன்னு பார்த்து தான் என் பொண்ணோட வாழ்க்கை தான் சந்திரா உனக்கு உறுத்துதா இல்லை உனக்கு வந்து துணை சேர்க்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இதை கேட்டோன்னா கடுப்பாயிட்டாங்க. என் தங்கச்சி வாழ்க்கை வந்து தன்னந்தனியாக வந்து இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிக்கிறீங்களா? நான் அப்படி ஒன்றும் யோசிக்கலை. இந்த வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்குது, ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. சந்திரகலா உன் வேலையை மட்டும் பார்த்துருப்போம், உங்கள் அக்கா கிட்ட நீ பேசுறியா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என் பொண்ணை பற்றி பேசவும் என் பொண்ணு வாழ்க்கையில் முடிவெடுக்கவும் உனக்கு எந்த விதத்துலையும் தகுதியும் இல்லை, சரியா? அதுக்கு அப்பங்காரன் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். ரேவதி என் பின்னாடியே நில்லுமா, யாராவது கிட்ட வந்தீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏங்க என்கிட்ட வந்து பேசாதீங்க, நான் என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கே தெரியாது, நீ என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, நம்மளாம் வாழ்ந்து முடிஞ்சவங்க, அவங்க இனிமேல் தான் வாழ போகிறவங்க. அப்படி இருக்கும்போது என் பொண்ணுக்காக நான் நிற்பேன், மரியாதையாக தள்ளி போங்க, நான் ரேவதி கிட்ட பேசணும். உனக்கு இந்த அம்மா முக்கியமா இல்லை ராஜா முக்கியமா சொல்லுமா, நீ வாயை திறந்து ஓப்பனாக சொல்லு, உனக்கு ராஜா தான் முக்கியம். என்ன மாமா உங்கள் பொண்ணை இது மாதிரி தான் பேசணும்னு சொல்லி தூண்டி விட்றியா? நீ மட்டும் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, இதே மாதிரி தானே செஞ்சுக்கிட்டு இருந்த. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இங்கே நான் சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சந்திரா வந்து பேசுகிறாங்க. எங்கள் அக்காக்காக நான் தியாகம் செஞ்சுருக்கேன், நீ தியாகம் செஞ்சியா இல்லை நம்பிக்கை துரோகம் செஞ்சியான்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சந்திரா, நீ நல்லவ போல உங்கள் அக்காவை வேணால் ஏமாற்றலாம், ஆனால் என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது. நீ யாரு கூட கூட்டணி போட்டுட்டு இந்த குடும்பத்தை பழி வாங்குறேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு இத்தனை நாளாக நம்ம சந்திராவை யாரும் மாட்டி விட மாட்டாங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்ப ராஜராஜன் வந்து தெள்ள தெளிவாக வந்து பேசுகிறாங்க. சின்னத்தை, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் சிவனாண்டி காளியம்மா எல்லாரும் சேர்ந்து தான் நீங்கள் பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த பித்தலாட்டம் வேலையெல்லாம் வெளியில் வச்சுக்கோங்க அப்படின்னு மயில் வாகனம் பேசும்போது எல்லாரும் பார்த்தியா அந்த டிரைவர் பையனுக்கு தான் ஆதரவாக வந்து பேசுவாங்க. நம்ம குடும்பத்தை இருந்துக்கிட்டே அவங்க அங்கே நிற்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? மூத்த மாப்பிள்ளனா பேசாமல் இருக்கணும். நான் இப்போ உங்கள் எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை கொடுத்தது எல்லாம் தப்பாக போச்சு. அதுக்குன்னு என்னாலலாம் அமைதியாக இருக்க முடியாது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒருத்தன் நல்லது மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான், அவனை இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள்லாம் என்ன சாதிக்க போகிறீங்க? அத்தை, உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருக்குது, அதை நீங்களே கெடுத்துக்காதீங்கன்னு மயில் வாகனம் வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க. அப்படி சொல்லுங்கள் மாப்பிள்ளை, நீங்கள் எல்லாம் பேசாதனால தான் இங்கே இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சந்திரா பேசுனதை கேட்டு கேட்டு அவள் இப்படியெல்லாம் வந்து செயல்பட்டுட்டு இருக்கா ஈஸ்வரி, என்னாலையும் கேட்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஓ எல்லாரும் அந்த சைடா, சரி என் பொண்ணு எந்த பக்கம்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அம்மா முக்கியமா இல்லை உன்னோட புருஷன் முக்கியமா, நீயே முடிவு பண்ணிக்க, நான் கேட்டது எனக்கு கிடைச்சே ஆகணுங்கிற மாதிரி ஈஸ்வரி வந்து வானத்துக்கு பொங்கி குதிக்கிறாங்க. அந்த இடத்துல ரேவதி, இது உன்னோட வாழ்க்கை சமாச்சாரம், இது எல்லாரும் முன்னாடியும் தாலி கட்டியிருக்காப்புல நம்ம கார்த்தி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதை நம்ம கண்டிப்பாக அமைதியாக இருந்து தான் முடிவெடுக்கணுங்கிற மாதிரி மயில்வாகனம் வந்து சொல்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கணும், முடிவெல்லாம் எப்பயோ எடுத்தாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப சந்திரா பேச்சை கேட்காதீங்க, நல்லவன் பேச்சை வந்து உங்களால் கேட்க முடியாமல் இவங்க பேச்சை கேட்டுட்டு எந்த விதத்துலையும் அவசரப்படாதீங்கன்னு மயில்வாகனம் வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. மரியாதையாக ஓரமாக போய் நில்லையா அப்படின்னு மயில்வாகனத்தை கண்ணா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளங்கிற மரியாதை இல்லாமல் நீ பேசுறியே, அதே மாதிரி அவர் இந்த வீட்டில் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிறியே, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, சாப்பாடு போட்டோமா இங்கே சாப்பிட்டோமான்னு இருக்கணும், எனக்கு கருத்தெல்லாம் சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, நான் எங்கே இருக்கேன் அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா ரோகிணிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இத்தனை நாளாக நீ எங்கள் வாழ்க்கையில் என்ன முடிவெடுத்தாலும் கரெக்டாக இருக்கும் கரெக்டாக இருக்கும் தான் நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் என் புருஷனை இப்படியெல்லாம் திட்டுறதுக்கு நீ யார் அப்படின்னு ரோகிணி வந்து கேட்குறாங்க. அத்தை, நான் உங்களை அத்தைன்னு கூப்பிட்டாலும் எங்கள் அம்மா தான் நினச்சேன், ஆனால் நீங்களே வந்து இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஏற்கனவே இப்படி தான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கீழே தான் நான் தானே, சகல வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து மாறிச்சு. நான் ஒருத்தன் இருக்கேன்னு உங்களுக்கு அப்போ தானே தெரியும். எனக்காக நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? ஒரு சின்னதாக ஒரு பொறுப்பு கூட கொடுத்ததில்ல. அவர் வந்தப்போ தான் இந்த வீடு எப்படி நடந்துக்கணும் எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் புரிய வச்சாங்க. ஆனால் எதுவுமே இப்போ உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. பரவாயில்ல, உங்கள் மேலே எனக்கு கோவம்லாம் இல்லை, நீங்கள் என்ன வேணான்னு கோவத்தில் வந்து பேசலாம், ஆனால் நான் நிச்சயம் தப்பாலாம் நினச்சிக்கல, போதும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து சத்தம் போடுறாங்க. இந்த வீட்டில் இருந்தால் அடுத்தது நீங்களும் இப்படியே வந்து எடுபடியாக இருக்க வேண்டியதான், இங்கேருந்து போக வேண்டியதாங்க, யாருக்காகவும் நம்ம எதுவும் யோசிக்க வேணாம். என்ன ரோகிணி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் உன்கிட்ட பேசவே இல்லை, நீ யார் முதல்ல எங்கள் அம்மா கிட்ட வந்து பேசுறதுக்குன்னு ரோகிணி வந்து சத்தம் போடுறாங்க. அக்கா பார்த்தீங்களா, இங்கே நீ எதுக்காக பேச்ச ஆரம்பிச்ச, ஆனால் இங்கே எதை நோக்கி போகுது, என்ன எங்கள் அக்கா விட்டுட்டு எல்லாரும் வந்து பிரிஞ்சு போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்படி பிரிஞ்சு போகிறதா இருந்தால் போங்க, இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மயில் வாகனம் வந்து திட்டம் போடுறாங்க அதிரடியா. ரோஹிணி அவங்க என்ன வேணான்னு சொல்லட்டும், இப்போதைக்கு நம்ம எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. சகல இருந்திருந்தால் என்ன பண்ணுவாங்க, அமைதியாக இருக்க சொல்லுவாங்க, அதே போல் அமைதியாக தான் இருக்கணும். என்ன சின்னத்தை, நாங்கள் எல்லாம் இங்கேருந்து போயிட்டா அதுக்கப்புறம் உங்கள் சுயரூபத்தை காட்டலான் இருக்கீங்களா? அதெல்லாம் இங்கே வேலைக்கே ஆகாது, இங்கேருந்தெல்லாம் எங்களால் போக முடியாது, உனக்கு வேறு யாரா இடம் கொடுப்பா, நீ வந்து போக்கத்தை வந்தானே அப்படின்னு சந்திரா வந்து பேசும்போது என்ன வேணான்னு பேசிக்கங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, நாங்கள் இங்கேருந்து போகணும் தானே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது இங்கே நடக்கவே நடக்காது. திருப்பியும் வந்து ராஜா வருவார், கார்த்தியாக வருவார். எப்படி ராஜாவாக இருந்து மனசில் இடம் பிடிச்சாங்களோ அதே மாதிரி கார்த்தி நல்லவர்னு அவர் நிரூபிப்பார். அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் அக்காவோட சுயரூபத்தை நீ தெரிஞ்சுப்பேன்னு மயில் வாகனம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்த உடனே பாத்தியாக்கா, இந்த வீட்டில் அப்பையிலேருந்து நான் வந்து நடக்கிறதெல்லாம் சொன்னேன், நீ நம்பலை, இவங்களை எல்லாரையும் நம்பின, இப்போ நீ என் பக்கம் வந்துட்டேங்கிறத இவங்களால் தாங்க முடியாமல் என்னென்னமோ பேசுகிறாங்க. ரேவதி இப்போ உன்கிட்ட இறுதியாக இந்த அம்மா வந்து கேட்குறேன், உன் முடிவு என்ன, சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல ரேவதி. அம்மா எனக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சுமா, உங்கள் நடக்கிற சண்டைக்குள்ளே என்னையும் என் புருஷனையும் இழுக்காதீங்க, நீங்கள் அம்மாங்கிறனால தான் நீங்கள் கூப்பிட்டப்ப நான் வந்தேன், எனக்கு துர்கா மாதிரி ஒரு முடிவெடுக்க தெரியாதா? நான் துர்காவுக்கு அக்கா தான், என்னாலையும் முடிவெடுக்க முடியும், நான் எதுவுமே பேசாமல் நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உன் கூட வந்தேன், ஆனால் என் வாழ்க்கையை கஷ்டப்பட விட்டுறாத, எனக்கு எல்லாமே ராஜா மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது பாத்தியாக்கா எப்படியெல்லாம் பேசி பேசி மாற்றி வச்சிருக்கான் ரேவதியை, புரிஞ்சுக்கக்கா, இவங்க எல்லாருமே உனக்கு எதிராக தான் வந்து இருக்காங்க. ஆமாம் சந்திரா, இப்போ தான் எனக்கு புரியுது, எல்லாரும் வந்து